பின்னணி பாடகி, பத்திரிகையாளர், ஆர்ஜே, நடிகை என்று பன்முகங்களை கொண்ட சுசித்ரா யூடியூப் சேனலுக்கு பேட்டி கொடுத்து வருகிறார். அவர் கொடுக்கும் பேட்டிகள் பல சர்ச்சைகளை கிளப்பி வருகின்றன. அவரது முன்னாள் கணவர் கார்த்திகுமார் சுசித்ரா மீது வழக்கு தொடர்ந்திருக்கிறார். மேலும் நடிகை ரீமா கல்லிங்கலும் காவல் நிலையத்தில் புகார் கொடுத்திருக்கிறார். சூழல் இப்படி இருக்க சமீபத்தில் ரெட் டாக்கிஸ் என்ற யூடியூப் சேனலுக்கு சுசித்ரா பேட்டி அளித்தார். அவர் அளித்த பேட்டியில், எனக்கு அடுத்த ஜென்மத்திலேயாவது சூர்யா புருஷனாக வர வேண்டும் என்று நினைத்தேன். நானும் அவரும் ஆயுத எழுத்து படத்தில் இணைந்து நடித்தோம். அந்த சமயத்தில் சூர்யாவை நான் ரசித்துக் கொண்டே இருப்பேன். அதனை மணிரத்னம் பார்த்து திட்டிக் கொண்டே இருப்பார். படத்தில் ஒரு சீனில் சூர்யா ஒரு டயலாக்கை அவ்வளவு போர்ஸாக பேசிக் கொண்டிருப்பார். அவருக்கு பின்னால் இருக்கும் நாங்கள் அழுத்தத்தில் இருப்பது போல் ரியாக்ஷன் கொடுக்க வேண்டும். ஆனால் சூர்யாவை முன்வைத்துக் கொண்டு என்னால் அப்படி இருக்கவே முடியவில்லை. எனது கண்கள் அவரை ரசித்துக் கொண்டே இருந்தன. ரொமான்ஸ் வழிந்து கொண்டிருந்தது. மணிரத்னம் அதனை கண்டுபிடித்தாலும் சூர்யாவை என்னால் ரசிக்காமல் இருக்க முடியவில்லை. எனக்கு அவரது கண்கள் அவ்வளவு பிடிக்கும். அவ்வளவு அழகு அவரது கண்கள். என்னால் என்னை கண்ட்ரோல் செய்ய முடியாததால் அந்த சீன் எடுக்கும் பொழுது பல டேக்குகள் சென்றன. ஒரு கட்டத்தில் மணிரத்னம் என்னிடம், நீ குனிந்து கொள், நான் உன்னுடைய தலையை வைத்து எடுத்துக்கொள்கிறேன், டப்பிங்கில் பார்த்துக் கொள்ளலாம் என்றார். ஒரு கட்டத்தில் சூர்யா மீது இருந்த அன்பால் அவரது வீட்டுக்கு சென்று மாப்பிள்ளை கேட்கலாமா என்று கூட யோசித்தேன். அவர்கள் பெரிய குடும்பம். ஆனால் நான் அப்படி சென்றால் என்னை சிவகுமார் கேவலமாக திட்டி யார் வீட்டுக்கு வந்து என்ன கேட்கிறாயே என்று என்னை வெளியே அனுப்பியிருப்பார் என்று நன்றாகவே தெரியும். அதனால் அன்று இரவே அந்த காதலை குழி தோண்டி புதைத்து சமாதி கட்டிவிட்டேன் என்றார். இந்த பேட்டியை பார்த்த ரசிகர்கள் சுசித்ராவுக்கு சூர்யா மீது இவ்வளவு லவ்வா என்று ஆச்சரியப்பட்டிருக்கிறார்கள். ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் பார்க்க மறக்காம cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.